Kumara Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமார் இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம், பகவானுடைய சுவாதி நட்சத்திரத்தை சிங்கப்பூர்லேருந்து பகவானுடைய அருள் குழந்தை அங்கே வழிபாடு மன்றத்தினுடைய தலைவர் ஆனந்த் அவர்கள் சிங்கப்பூருக்கு போகும்போது அவங்க வீட்டிலெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவங்களுடைய நண்பர்கள் வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் பூஜைகள்லாம் பண்ணோம். அதே போல் ஒரு குழந்தை இல்லை, ஒரு ஒருத்தவங்களுக்கு ரொம்ப வருஷமாக இருக்கான்னு மாம்பழம் வாங்கிட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி மாம்பழம் வச்சு சாமிகிட்ட பூஜையில் வச்சு அதை தேர்வு பண்ணி கொடுத்தோம். கொடுத்ததில் கன்சீவ் ஆகிட்டாங்க. மாம் மாமரமும் முள முளைச்சி அவங்களும் கன்சீவ் ஆகிட்டாங்க. அது பெரிய ஒரு சிங்கப்பூர்லேயே ஒரு பெரிய திருப்பத்தை உருவாக்கிச்சு. Kanimadam சுவாமியுடைய யோகிராம் சுரத்குமாருடைய ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்ற யோகிராம் சுரத்குமாருடைய அந்த பரம கருணை பொங்கி ததும்பி பூரணமாக கிடைக்குதுன்னு சொல்லி எல்லாரும் ஒப்புக்கொண்டாங்க. அப்படிப்பட்ட அருள் குழந்தை ஆனந்த் அவர்கள் ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரத்துக்கும் ஃபுல்லாக காலையிலேருந்து சாயந்தரம் வர அபிஷேகத்திலேருந்து நடக்கின்ற அந்த வழிபாடுகளை அவர் செய்துட்டு வர்றாரு. எனவே அவருடைய குடும்பத்தினர், துணைவியார், மகள் எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும். மகா நல்ல முறையில் படித்து பட்டம் பெற்று சிங்கப்பூர்லேயே ஒரு நல்ல பதவியில், ஒரு உதய உயர் பதவியில் வந்து அப்பா அம்மாவை காப்பாற்றணும். அதே போல் அவருடைய தாயார், சகோதரர்கள், சகோதரி யாவரும் நோய் நொடியின்றி நோய் நீங்கி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து பகவானுக்கு சேவை செய்ய ஆனந்த அருங்குழந்தையே. ஏன்னா அவர் அவ்வளவு அங்கேருந்து பெல்ட்டு கட்டினா தான் இப்போ பேட்டரியெல்லாம் நிற்குதுன்னு சொல்லி அவர் குறிப்பால் அறி அறிஞ்சிக்கிட்டார். உடனே ஒரு மூணு பெல்ட்டை டக்குன்னு சிங்கப்பூர்லேருந்து இங்கே அனுப்பிட்டார். எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு அன்பு வெளிப்பாடு, பகவான் மேலே அவ்வளவு பிரீதி, அவருக்கு என்ன பண்ணணுமோ அவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட அந்த குழந்தை, அவருடைய திருக்குடும்பங்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடி வழங்குகிறார். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
வாழிய வாழியவே
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar.
நீ வீர் வாழிய வாழியவே,
நீ வீர் வாழிய வாழியவே,
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சூரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஹோ, ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.